தனது மகளை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்ற நபரை கொலை செய்த தந்தை பின்னர் வெளிநாடு சென்று வீடியோ வெளியிட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. என்ன நடந்தது என்பதை பார்க்கலாம். ஆந்திர மாநிலம் அன்னமயா மாவட்டம் ஓபுலவாரிப்பள்ளி மண்டலத்திற்குட்பட்ட கொத்தமாங்கம்பேட்டையில் குட்டா ஆஞ்சநேயலு என்ற ஐம்பத்தொன்பது வயதான மாற்றுத்திறனாளி கடந்த சனிக்கிழமை கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டார். அந்த கொலை வழக்கு பற்றி விசாரிக்கும் போதுதான் பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் தெரிய வந்தது. புதிய மாங்கம்பேட்டையை சேர்ந்த பிரசாத் சந்திரகலா தம்பதிக்கு பனிரெண்டு வயதில் மகள் உள்ளார். ஆனால் சிறுமியின் பெற்றோர் குவைத்தில் தங்கி பணிபுரிந்து வருகின்றனர். இதனால் இவர்களது பனிரெண்டு வயது மகளை அதே கிராமத்தில் வசித்து வந்த சந்திரகலாவின் தங்கையான லக்ஷ்மி வெங்கட்ரமணா தம்பதியின் வீட்டில் தங்க வைத்தனர். இந்நிலையில் கடந்த வாரம் வெங்கட்ரமணாவின் தந்தை ஆஞ்சநேயலு தனது பேத்தி வயதான சிறுமியின் வாயில் துணியை வைத்து அழுத்தி சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். ஆனால் அந்த நேரத்தில் சிறுமியின் சத்தம் கேட்டு லக்ஷ்மி உள்ளே வந்துள்ளார். பின்னர் சிறுமி நடந்த விவரங்களை லக்ஷ்மியிடம் கூறியுள்ளார். ஆனால் லக்ஷ்மியோ இது குறித்து யாருக்கும் சொல்ல வேண்டாம் என்று கூறி அந்த சிறுமி தாய் சந்திரகலாவிற்கு சாதாரணமாக போன் செய்து மகளை அழைத்து செல்லும்படி கூறியுள்ளார். எனவே உடனடியாக சந்திரகலா குவைத்திலிருந்து வீட்டிற்கு தனது மகளை அழைத்து வந்துள்ளார். பின்னர் தனது தங்கை லக்ஷ்மிக்கு போன் செய்து கேட்ட நிலையில் அதற்கு அவர் சரியாக பதிலளிக்கவில்லை. இதனால் சந்திரகலா தனது மகளிடம் நிதானமாக அருகில் அமர வைத்து கேட்டுள்ளார். அப்போது சிறுமி தனக்கு நேர்ந்தவற்றை கூறியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த சந்திரகலா ஓபுலவாரிப்பள்ளி காவல் நிலையத்தில் இது குறித்து புகார் அளித்துள்ளார். இதனையடுத்து வெங்கட்ரமணா, லக்ஷ்மி மற்றும் ஆஞ்சநேயலுவை காவல் நிலையத்திற்கு வரவழைத்த போலீசார் அவர்களை கண்டித்து அனுப்பியுள்ளனர். இதன் பிறகுதான் போலீசுக்கு லக்ஷ்மி பணம் கொடுத்து தனது மாமனாரை காப்பாற்றியுள்ளார் என்பது சந்திரகலாவுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் மனமுடைந்த சந்திரகலா தனது கணவர் பிரசாந்திடம் இது குறித்து கூறியுள்ளார். பின்னர் கணவர் மறுபடியும் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும்படி கூறியதால் சந்திரகலா புகார் அளித்துள்ளார். இந்த முறை போலீசார் லக்ஷ்மியை விசாரணைக்கு அழைத்ததால் லக்ஷ்மி தற்கொலைக்கு முயன்றுள்ளார். அவர் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்ட நிலையில் உன்னால் தான் லக்ஷ்மி தற்கொலைக்கு முயன்றார், அவருக்கு ஏதாவது நடந்தால் உன் மீது வழக்கு தொடர்வேன், குவைத்துக்கு இனி நீ செல்ல முடியாது என லக்ஷ்மியின் கணவரும் அவரது மாமனாரும் சந்திரகலாவை மிரட்டியுள்ளனர். பின்னர் லக்ஷ்மி உடல் நலம் தேறியதால் சந்திரகலாவை அனுப்பி வைத்தனர். பின்னர் சந்திரகலா குவைத்துக்கு சென்று கணவரிடம் நடந்த விவரங்களை கூறியுள்ளார். இதனால் மனமுடைந்த பிரசாத் நான்கு நாட்கள் விடுமுறையில் யாருக்கும் சொல்லாமல் இந்தியா வந்து ஆஞ்சநேயலு வீட்டிற்கு சனிக்கிழமை இரவு சென்று தூங்கிக் கொண்டிருந்த ஆஞ்சநேயலுவை இரும்பு ராடால் அடித்து கொலை செய்துவிட்டு யாருக்கும் தெரியாமல் மீண்டும் குவைத்துக்கு சென்றுள்ளார். ஆனால் ஆஞ்சநேயலு எதற்காக கொலை செய்யப்பட்டார் என்று தெரிய வேண்டும் என்பதாலும், பெண் பிள்ளைகள் மீது கை வைத்தால் தந்தை, அண்ணன், தம்பி போன்றவர்களால் இது போன்ற நிலை ஏற்படும் என்ற பயம் தவறு செய்தவர்களுக்கு இருக்க வேண்டும் என்று கூறி நடந்த விவரங்களுடன் விளக்கமளித்து பிரசாத் வீடியோ பதிவு ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில், நான் தவறு செய்தேன், அதற்குண்டான தண்டனையை சட்டப்படி ஏற்க நான் தயாராக உள்ளேன், அதற்காக விரைவில் இந்தியா வந்து போலீசில் சரணடைவதாகவும், இந்த வீடியோவை முதல்வர் சந்திரபாபு நாயுடு மற்றும் அனைத்து ஊடகத்தினரும் இதுபோன்ற சம்பவத்திற்கு எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் போன்ற விவாதம் நடத்த வேண்டும் என்று பிரசாத் அந்த வீடியோ பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்த பதிவு தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. மேலும் இந்த சம்பவம் ஆந்திரா மட்டுமல்லாது நாடு முழுவதும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.